அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹூ. 24 பேஜில் 3 எழுத்துக்கள் அது ஃபுல்லாக பார்த்துட்டோம். 4 எழுத்துக்கள் 5 எழுத்து அது மட்டும்தான் பார்க்கணும் இன்ஷால்லா. அதை பார்த்துட்டு லாங் சவுண்ட்ஸ், அதாவது எதை வந்து நம்ம நீட்டி ஓதணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதை பார்த்துடலாமா? ஒரு 4 லைன், 3, 4 + 3 7 லைன் போல் தான் இருக்குது. எந்தெந்த கோர்ஸ் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருப்பேன் இன்ஷால்லா. அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். ஹம்சா ஹா ஜப அஹ் அஹ், இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா தவிர கல்கலா கிடையாது. கல்கலா செய்யக்கூடாது. அந்த வந்து தடிமனான சவுண்டு வரும். இதை ஏன் ஹம்சா சொல்கிறோம்? அலீஃப் வந்து எம்டிஆர் இருந்தால் மட்டும்தான் அலீஃப்னு சொல்லணும். வேறு எந்த சிம்பிள் அலீஃப் மேலே இருந்தாலும் அது அலீஃப் கிடையாது, ஹம்சா தான். ஓகேங்களா? அஹ் ரா ஜபர் ரா, ராக் ஜபர் இருந்தால் தடிமனாக வரும் சொல்லியிருக்கோமா? அஹ் ரா ஜீம் ஜபர் ஜ, அஹ் ராஜா அஹ் ராஜா. ஒரு சில பேர் வந்து ஜ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. எழுத்துக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு முதல்ல இடையில மரியாதை தரோமோ அதே அளவுக்கு மரியாதை தான் கடைசியிலையும் தரணும். நிறுத்துறோம் அப்படின்றதால அஹ்ரா ஜாவ அஹ்ரா ஜ அப்படின்னு ஓது கூடாது. ஹம்சா நூன் ஜப அன், வால் ரா ஜப வர், அன்தர் அன்தர். இது வந்து ஆக்சுவலி குன்னா பண்ணணும். நாம் இன்னும் வந்து இஸ்ஹார் இக்ஃபா இந்த காய்தாக்கெல்லாம் போகல, இன்ஷா அல்லாஹ் போகலாம். போகும்போது நாம் வந்து ஒழுங்காக எல்லாமே வந்து சொல்லித்தர்றோம். சரிங்களா? அன்தர் இப்போ வந்து அப்படியே வந்து எப்படி ஓதும் அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. அன்தர் அன்தர். தானூன் பேஷ் துன், தால் ரா ஜேர் திர், துன் திர் துன் திர் துன் திர் துன் திர். ஒரு நபர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, இது வந்து தூ தனியாக இன்னும் தனியாக தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆமாப்பா, நாங்கள் படிக்கும்போது எங்களுடைய உஸ்தாதுகள் எல்லாம் தூ தூ தாக்கு பேஷ் தூ நூன்கு சுக்குன் இன் துன் அப்படி தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள்லாம் அப்படி தான் படித்தோம். ஆனால் இந்த புக்கில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹிஜ்ஜு கூட்டி சொல்லி தராமல் அப்படியே சொல்லி தரணும். சுக்குன் பெற்ற எழுத்து சுக்குன் ஆகிறது அப்படின்னா சுக்குன் பெற்ற எழுத்து வந்து 2 எழுத்துக்களை சேர்க்கிறது. ஓகேவா? எந்த எழுத்து மேலே சுக்குன் இருக்குதோ அது வந்து முன்னாடி இருக்கிற எழுத்து மேலே சேர்த்து ஓதணும் அப்படி தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இப்போ இருக்கிற உஸ்தாதுகள் அந்த மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் படிக்கும்போது இது வந்து எங்கள் ஹஸ்ரத் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஹம்சா கு ஜபர் பா கு ஜசம் அப், லாம் கு ஜபர் பா கு ஜசம் லப். எங்கள் உஸ்தாதுகள்லாம் எங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஒரு சகோதரரோ சகோதரியோ, அவங்க பேரும் நான் நோட் பண்ணல, அவங்க கமெண்ட் போட்டாங்க, அதனால் வந்து நான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். சரிங்களா? இப்போ இருக்கிற பசங்க எல்லாருக்குமே வந்து முன்னாடி தான் சேர்த்து ஓதுற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் நாமளும் வந்து முன்னாடியே சேர்த்து ஓதிடலாம். சரிங்களா? ஹம்சா நூன் ஜபர் அன், அன், ஃபா பேஷ் ஃபு, அன் ஃபு, சீன் ஜப ச, அன் ஃபு ச, அன் ஃபு ச, ச ச கிடையாது, அன் ஃபு ச ச கிடையாது, அன் ஃபு ச. மீம் நூன் ஜே மின், ஹா மீம் பேஷ் ஹும், மின் ஹும், மின் ஹும். இது வந்து கொஞ்சம் ஹெவியாக வரும். கொஞ்சம் ஹெவி அப்படின்றதுக்காக அப்படியே நான் ஃபோர்ஸ் போட்டு ஓதுறேன், அது தேவையில்லை. வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு காட்டுற மாதிரி ஓதாதீங்க. நேச்சுரலாக எப்பயும் ஓதுற மாதிரியே ஓதுங்க. சரிங்களா? எவ்வளோ உங்களால் எடுக்க முடியுதோ மஹ்ரஜ் அவ்வளோ எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், எடுக்காமல் இருக்காதீங்க. ஆனால் நான் அதுக்காக வந்து ஹோ அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்லாம் கிடையாது. நாம் வந்து மக்காவில் இருக்கிற இமாம் தான் உலகத்தில் எல்லாருக்குமே இமாம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அவங்க எப்படி ஓதுறாங்களோ அவங்கள பார்த்தே நம்ம வந்து ஓதுனால் போதுமானது. அவங்கெல்லாம் வந்து ஹ அந்த மாதிரிலாம் ஓத மாட்டாங்க. ஆனால் ஹ நார்மலாக நம்ம ஓதுறோம் இல்லையா, ஜி ஹ, அந்த ஹ வந்து யஹ்சபு, இந்த ஹாக்கு வந்து அவங்க வந்து டிஃப்ரென்ஸ் காட்டுவாங்க. நீங்கள் வேணால் அப்துல் ரஹ்மான் ஷேக் இருக்காங்க இல்லையா, அவங்களோடது எடுத்து பாருங்கள். நிறைய யூடியூப்ஸில் இப்போல்லாம் எல்லாம் அவைலபிளாக இருக்குது இல்லையா, அவங்களத எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்து கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து ஓதுனால் போதுமானது இன்ஷா அல்லாஹ். மின் ஹும், மின் ஹும், ஃபா ஜப ஃபா, ஐன், ஐனுக்கு வந்து தொண்டையிலேருந்து ஒரு சவுண்ட் வரணும், அ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கோமா. ஐன் லாம் ஜப அல், ஃபஅல், ஃபஅல், நூன் ஜப ந, ஃபஅல்ன, ஃபஅல்ன, ந ந கிடையாது, ஃபஅல்ன. ஹா ஜப ஹா, ராக் ஜப இருக்கு பாருங்க. ரா ஜீம் ஜப ரஜ், ரஜ், ஜீம் கல்கலாவின் எழுத்து, அதனால கொஞ்சம் கல்கலா செஞ்சு ரெண்டு முறைகள் ஜ் அந்த மாதிரி வந்து வரும். ஹ ரஜ், ஹ ரஜ், நூன் ஜப ந, ஹ ரஜ் ந, ஹ ரஜ் ந. ஜீம் ஜப ஜ, ஐன் லாம் ஜப அல், ஜஅல், தா ஜப த, ஜஅல்த, ஜஅல்த. ஹம்சா தா ஜப அப். இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா, கொஞ்சம் தடிமனாக இருக்கணுமே தவிர கல்கலா கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. அப், லாம் ஜப ல, அப் ல, மீம் ஜப ம, அப்லமா, அப்லமா, அப்லமா.
ஹம்சா சீன் பேஷ் உஸ், காஃப் நூன் பேஷ் குன், உஸ் குன், உஸ் குன். ஹம்சா நூன் ஜபர் அன், தா மீம் பேஷ் தும், அன் தும், அன் தும். இங்கேயும் வந்து குன்னா பண்ணணும். இன்னும் நம்ம இஸ்ஹார் இக்ஃபா பக்கம் போகும்போது இன்ஷால்லா தெளிவாக சொல்லித்தரலாம். அன் தும். மீம் ஜபமா, ஐன் ஜப அ, ம, காஃப் மீம் பேஷ் கும், மஅக்கும், மஅக்கும். நம்மளுடைய பழைய ஷார்ட்ஸ் பார்க்காதவங்கெல்லாம் பாருங்கள். அதில் தான் வந்து எழுத்துக்கள் சேரும்போது எப்படி இப்படி சேரும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன் ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயும். இது காஃப், யா கிடையாது. யா வந்து முன்னாடி சேரும்போது இப்படி சேரவே சேராது. முன்னாடி சேரும்போது எல்லாம் புள்ளி வச்ச எரின் புள்ளி வச்ச யா இந்த மாதிரி தான் சேருமே தவிர கடைசியில் மட்டும்தான் இந்த குண்டு யா வரும். சரிங்களா? அதே மாதிரி இது நிறைய பசங்க நூனுன்னு ஓதுவாங்க. நூன் கிடையாது. நூன் வந்து ஜாயினிங் லெட்டர்ஸ். எது வந்து நான் ஜாயினிங் அப்படின்றதையும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நூன் வந்து ஜாயினிங் லெட்டர். இங்கே பாருங்கள், நூன் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி எழுதிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் ரா, ரால் இதெல்லாம் வந்து நான் ஜாயினிங். இதெல்லாம் வந்தால் வந்து வார்த்தை அதோட கட்டாயிரும் சொல்லியிருக்கேன். அதை வந்து ஷார்ட்ஸில் பாருங்கள், தெளிவாக புரியும் இன்ஷா அல்லாஹ். யா ஹா ஜப யஹ், யஹ் காற்று மட்டும் வரணும் இந்த ஹாக்கு. யஹ் சீன் ஜப ச, யஹ் ச, பா பேஷ் பு, யஹ்சபு, யஹ்சபு. ஹம்சா நூன் பேஷ் உன், ஜ ஜே ஜி, உன்ஜி, லாம் ஜபல, உன்சில, உன்சில. லா ல கிடையாது, உன்சில சில பேர் படிப்பாங்க, படிக்கக்கூடாது. ஆரம்பத்தில் எப்படி ஓதப்படுதோ அதே மாதிரி தான் கடைசிலையும் ஓதப்படணும். உன்சில. யா ரா பேஷ் your, scene J C, யுர்சி, லாம் ஜபல, யுர்சில, யுர்சில. சீன் ஜப ச, மீம் ஐன் ஜே மிஅ, சமிஅ, தா பேஷ் து, சமிஅத்து, சமிஅத்து. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி படிக்கிற சூறாஸில் கூட இடம்பெறுகிற ஒரு சில வார்த்தைகள் தான். அதனால் நான் மோஸ்ட்லி என்ன சொல்வேன்னா, குர்ஆனில் இருக்கிற இந்த வார்த்தைகள் குர்ஆனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை தரீங்களோ அதே மாதிரி ஒழுவோடு உட்கார்ந்து ஓதுங்க. சின்ன பசங்களுக்கு பழக்கப்படுத்துறீங்கன்னா சின்ன பசங்களுக்கும் வந்து சொல்லுங்கள், ஒழு செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்து ஓதுமா. ஏன்னா இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து குர்ஆனில் வர வார்த்தைகள், அதிகமான வார்த்தைகள் நம்ம டெய்லி வாழ்க்கையில் டெய்லி சூறா ஓதுறோம் இல்லையா, அதிலே வர வார்த்தைகள். எவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இது எந்த சூறா, இது இதுலலாம் வந்து எந்த சூறா, மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்ச சூறாக்களில் தான் வரும். மோஸ்ட்லி 30வது ஜூஸில் இருக்கிற நம்ம டெய்லி தொழுகையில் ஓதுற சூறாக்கள் தான் வரும். இன்ஷால்லா எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
ஹம்சா லாம் ஜப அல், ஹாமீம் ஜப ஹம், ஹ காத்து மட்டும் ஹம், அல் ஹம், அல் ஹம். தால் பேஷ் து, அல் ஹம்து, அல் ஹம்து. ஹம்சா நூன் ஜப அன், ஐன் மீம் ஜப அம், அன் அம். தா ஜப த, அன் அம் த, அன் அம் த, அன் அம் த. சீன் மீம் ஜப சம், ஐன் ஜே ஐ, சம் ஐ. ஹ மீம் ஜே ஹிம், சம் ஐ ஹிம், சம் ஐ ஹிம். ஐன் ஜப அ, லாம் மீம் ஜே லிம், அலிம், அலிம். தா மீம் பேஷ் தும், அலிம் தும், அலிம் தும். ஃபா ஜப ஃப, ஹம்சா ஹா ஜப அஹ், ஃப அஹ், ஃப அஹ். ரா ஜப ரா, ஃப அஹ் ரா. ஜீம் ஜப ஜ, ஃப அஹ்ரஜ, ஃப அஹ்ரஜ. நிறைய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஹ்ரஜான்னு ஓதிடுவாங்க. இந்த அலிஃபே வந்து அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. நாம் வந்து சொல்லித்தரணும். இங்கே பார்ப்பா, ஃபாக்கு தனியாக ஒரு சிம்பிள் இருக்குது, அலிஃப்க்கு தனியாக ஒரு சிம்பிள் இருக்குது. அதனால் ஃபாவை தனியாக உச்சரிக்கணும், அலிஃபை தனியாக உச்சரிக்கணும். அந்த மாதிரி வந்து சொல்லித்தரணும். இது வந்து உருஃபே முஸ்தாலியா தானே தவிர கல்கலா கிடையாது. கல்கலா செய்யக்கூடாது. உருஃபே முஸ்தாலியாக்காக கொஞ்சம் வந்து தடிமனாக ஓதிக்கலாம். ராக்கு ஜபருக்கு, அதனால் அது வந்து தடிமனாக ஓதுறோம். ஃப அஹ்ரஜ, ஃப அஹ்ரஜ, ஃப அஹ்ரஜ. லாம் ஜேலி, தா ஃபோ ஜப தஃப், லிதஃப், தா ஜப த, லிதஃப்த. ரா ஜேரி, லிதஃப்தரி, லிதஃப்தரி. யா ஜப யா, லிதஃப்தரிய, லிதஃப்தரிய, லிதஃப்தரிய. ضا ஜப ض, லாம் மீம் ஜப லம், ظلم. தா மீம் பேஷ் தும், ظلمتم, ظلمتم, ظلمتم. இதெல்லாம் ஸ்லோவாக ஓதிருக்க மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி ஓதுன வார்த்தைகள் நமக்கு மனத்தில் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் புதுசாக கேட்குற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக ஓதிருப்பேன். இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வலம் தும், வலம் தும். ஹம்சா ஜப அ, ஹா ஜப ஹ, அஹ. ரா காஃப் ஜப ரக், ரக். இந்த காஃப் வந்து கல்கலாவின் எழுத்து. அதனால இருமுறைகள் நல்லா அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி ஓதுறோம். கல்கலா செஞ்சு இக் அந்த மாதிரி. அஹரக் அஹரக். தா ஜப த, அஹரக் த, அஹரக் த, அஹரக் த, அஹரக் த. ஹம்சா ஜப அ, லாம் மீம் ஜப லம், அலம் அலம். நூன் ஷீன் ஜப நஷ், ரஹா ஜப ரஹ் ரஹ். காற்று மட்டும் வரும். நஷ் ரஹ் நஷ் ரஹ். அலம் நஷ்ரஹ் அலம் நஷ்ரஹ். லாம் ஜப ல, காஃப் ஜப க, லக லக. சாத் தால் ஜப சொத். ச சொல்லக்கூடாது. ச சொன்னால் இந்த சீனை போட்டு ஓதுற மாதிரி ஆயிரும். சோ சொத் சொத்து. தால் கல்கலாவின் எழுத்து. அசைச்சு இருமுறைகள் நல்லா கல்கலா செஞ்சு ஓதணும். இத்து அந்த மாதிரி. சொத்து சொத்து. ரா ஜப ரா, சொத் ரா. காஃப் ஜப க, சொத்ரக. லக சொத்ரக லக சொத்ரக. அலம் நஷ்ரஹ் லக சொத்ரக. சீன் ஜப ச, நூன் காஃப் பேஷ் நுக் நுக். காஃப் கல்கலாவின் எழுத்து. அதனால் இரு முறைகள் கொஞ்சம் அசைச்சு ஓதுற மாதிரி வரும். இக் அந்த மாதிரி. நோ இக் நுக் நுக். ச நுக் ச நுக். ரா ஜீரி ச நுக்ரி ச நுக்ரி. ஹம்சா பேஷ் உ, ச நுக்ரி உ ச நுக்ரி உ ச நுக்ரி உ. காஃப் ஜப க, ச நுக்ரிஉக ச நுக்ரிஉக ச நுக்ரிஉக ச நுக்ரிஉக. இவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து நெடில்கள். நெடில்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரே வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னா இது வந்து இந்த புக்கிலேயே வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வராதுப்பா. இங்கே நீங்கள் என்னென்ன ஓதுறீங்களோ அதெல்லாம் கொண்டு போய் குர்ஆன் ஓதும்போது அங்கே வந்து அப்ளை பண்ணுங்கள். அங்கே அப்ளை பண்ணிங்கன்னா தான் வந்து இதில் ஓதி இருக்கிறத வந்து நீங்கள் அது கூட சேர்த்து ஓதும் போது கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.